உள்ள விட்டு அந்த நெருப்பு கட்டைகளை எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதை பார்த்து நானும் எங்க குழுவும் ரொம்ப ஆச்சரியமா அவர் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தோம். நாங்க இடது பக்கம் போனா அவர் வலது பக்கம் வந்துருவாரு, நாங்க வலது பக்கம் போனா அவர் இடது பக்கம் வந்துருவாரு. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அந்த அகோரியை சந்திக்கும் போது அவங்க வந்து அந்த இரும்பு கேஜில் சூடே இல்லாமல் உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் அவர் கூட பேசும்போது நான் கேட்டேன், சுவாமி உங்களுக்கு சூடே இல்லையா அப்படின்னு சொன்னதையும் அதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து கண்டிப்பாக இந்த பதிவுக்கு கண்டிப்பாக ரிலேட்டாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 5 எலிமெண்ட்ஸ், இந்த பஞ்சபூதங்களில் ஒரு பூதம் உனக்கு எது பிடிக்குதோ அதை நீ நண்பனாக்கிக்கோ, அதனோட இருப்பில் நீ அதிகமாக இரு, அது கூடயே இரு, அது கூட சம்பாசனை வச்சுக்கோ, அதை நண்பனாக்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். அப்போ அந்த சமயத்தில் நீ அதுவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, இது 100% உண்மை அப்படின்னு சொன்னார். அதனால தான் என்னால் இந்த நெருப்புங்கிற ஒரு பூதத்தோட என்னால் இவ்வளோ இன்ட்ராக்ட் பண்ண முடியுது, அது கூட என்னால் ஈஸியாக இருக்க முடியுதுன்னு சொன்னார்.